Hello guys, welcome to my channel S and S Vlogs. நாம் இன்றைக்கி சூப்பரான mushroom gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இது ghee rice கூட chapati கூடலாம் சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிப்பு ஐட்டமான பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், சோம்பு, கிராம்பு இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலர் ஆகணும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க மூணு தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்தது அப்படின்னா ரெண்டு இருந்தாலே கரெக்டாக இருக்கும். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் இருந்தாலே கரெக்டாக இருக்கும். எல்லாமே சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த மசாலாவில் சேர்ந்துட்டு நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறமா இதில் ஒரு அஞ்சாறு முந்திரி பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி இது சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தணும். நான் இன்றைக்கி ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் திக்கான கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு pepper powder இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்திருக்கேன். அதை எல்லா பக்கமும் அப்படியே தூவி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. இப்போ எந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு நீங்கள் பரிமாற போகிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. அது நல்லா உருகி வரும்போது அப்படியே சுட சுட சப்பாத்தி இல்லை கீ ரைஸ் செஞ்சு பரிமாறுங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.